Welcome to way to coop. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, DRB INTERVIEW வரப்போகுது இல்லைங்களா? நான் இதுக்கு முன்னாடி S R B written exam clear பண்ணிவிட்டு சென்னைக்கு இன்டர்வியூ போயிருந்தேன். நிறைய பேர் வந்து இன்டர்வியூவில் என்ன மாதிரி கொஷின்லாம் கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி இண்டிவிஜுவலாகவே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சரி, அது வீடியோவாக மேக் பண்ணி போட்டால் யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதால இப்போ இந்த வீடியோ போடுறேன், ஓகேங்களா? என்கிட்ட ஃபுல்லாகவே கோஆப்ரேட்டிவ் மட்டும்தான் கேட்டாங்க. நான் விசாரித்த வகையில் எல்லாரும் எல்லாருமே கோஆப்ரேட்டிவ் மட்டும்தான் சொன்னாங்க, ஓகேங்களா? ஆனால் அந்தந்த பேனலை பொறுத்து அந்த கொஷின்ஸ் மாறும், ஓகேங்களா? அந்த பேனலில் உட்காந்துருக்க மெம்பரை பொறுத்து அது மாறும். அவங்க சப்போஸ் வேறு சப்ஜெக்டில் நாலேஜாக இருக்கலாம், அவங்க கேட்கணுன்ற கொஷின் கேட்பாங்க. இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் இதுதான் கேட்கணுன்ற ஒரு கட்டளையெல்லாம் கிடையாது, ஓகேங்களா? அதனால் எது வேணால் பார்த்துட்டு போகணும். நான் இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்டு எது எதெல்லாம் பார்க்கணும் டாபிக்ஸ் அது நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கோம்ல, நம்மளோட நோட்டிஃபிகேஷனை நம்ம நல்லா படிச்சுக்கணும், ஓகேங்களா? நம்மளோட எந்த எக்ஸாம் விட்டாலும் அந்த அதோட நோட்டிஃபிகேஷன் படிச்சுக்கணும். இப்போவே போய் பாருங்கள், எந்தெந்த சங்கத்துக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்ட் விட்டுருக்காங்க, அதுக்கப்புறமேட்டு என்னென்ன போஸ்ட்டுக்கு வேக்கன்ட் விட்டுருக்காங்கன்னு கேட்பாங்க. நான் போய் உட்காந்தோடனே நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு தான் கேட்டாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அப்ளை போஸ்ட், ஓகேங்களா? அப்ளை போஸ்ட் அது, ஓகேங்களா? இந்த அப்ளை போஸ்ட்ல என்ன கேட்டாங்க, என்னென்ன போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்ட்டு. உதவியாளர், இளநிலை உதவியாளர்னு நான் சொன்னேன், ஓகேங்களா? அப்போ எந்தெந்த அமைப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னு கேட்டாங்க. தலைமை கூட்டுறவு வங்கி, அதுக்கப்புறம் கூட்டுறவு இணையம், அந்த மாதிரி சொன்னேன். அந்த மாதிரி நீங்கள் இந்த டிஆர்பியில் என்னென்னலாம் அப்ளை பண்ணியிருந்தீங்களோ அது எல்லாமே நல்லா பார்த்துட்டு போயிடுங்க. அதே மாதிரி இன்டர்வியூக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி இல்லை இன்டர்வியூக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி எந்தெந்த சங்கம் வேணும்னு ப்ரிஃபரன்ஸ் கேட்கும். ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லுவாங்க. அது நம்ம ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும், ஓகேங்களா? ஆன்லைனில் தான் நம்ம ப்ரிஃபரன்ஸு அப்ளை பண்ணணும். இதுக்கு முன்னாடிலாம் அங்கே இன்டர்வியூக்கு ஆளில் கொடுத்து அப்ளை பண்ண சொல்லுவாங்க, ஃபார்ம் கொடுத்து ஃபில் பண்ண சொல்லுவாங்க. இப்போ வந்து ஆன்லைன்லேயே ஃபில் பண்ண சொல்லிட்டாங்க. அப்போது நம்ம எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், எந்த சங்கத்துக்கு அப்ளை பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? எந்தெந்த சங்கத்துக்குலாம் அப்ளை பண்ணியிருக்கோன்றதை உங்களோட நோட்டிஃபிகேஷனை தெளிவாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அப்ளை போஸ்ட்டு என்ன இது நம்மளுக்கு சொல்ல தெரியணும். உதவியாளர் எது, இளநிலை உதவியாளர், ஒரு சில இடத்துல மேற்பார்வையாளர்னு கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதெல்லாம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது சுய அறிமுகம், உங்களை பற்றி தமிழ்லேயே நீங்கள் சொல்லணும், ஓகேங்களா? தமிழில் தான் சொல்லணும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்டேட்மெண்ட் சொன்னால் போதும். அதை விட்டுட்டு எனக்கு அது ஹாபி, இது விருப்பம், நான் அதில் ஸ்பெஷலிஸ்ட் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல தேவையில்ல. உங்கள் பேர், அப்பா அம்மா பேர், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, என்ன முடிச்சிருக்கீங்க, இது இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு சொன்னாவே போதும். எங்கேருந்து வரீங்க அப்படின்றத சொன்னாலே போதும் இந்த சுய அறிமுகத்தில், ஓகேங்களா?
நம்ம இன்டர்வியூல போய் உட்காந்தோடனே கூட்டுறவுனா என்ன அப்படின்னு கேட்பாங்க. நீங்க நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எந்த மாதிரி உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கோ அதை நீங்க மெமரி பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? கூட்டுறவு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அதுக்கு நம்மளுக்கு பதில் சொல்ல தெரியும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆர்ஆர்பி, ஆர்ஆர்பினா ரீஜனல் ரூரல் பேங்க், ஓகேங்களா? மண்டல கிராம வங்கிகள்னு சொல்லுவாங்க. அதை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுங்க, ஓகேங்களா? அடுத்தது வங்கி, வங்கினா என்ன? நம்ம பேங்க் எக்ஸாம் தானே இப்போ எழுதிருக்கோம். வங்கினா என்னன்னு கேட்பாங்க. அந்த வங்கிக்கான டெஃபினேஷன் நம்ம சொல்ல தெரியணும், ஓகேங்களா? அடுத்தது வங்கி சார்பா சிஆர்ஆர், எஸ்எல்ஆர், இது எல்லாமே நம்ம கோஆபரேட்டிவ்ல படிச்சது தான், ஓகேங்களா? அப்போ சிஆர்ஆர்னா என்னன்னு சொல்ல தெரியணும், எஸ்எல்ஆர்னா என்னன்னு சொல்ல தெரியணும். அடுத்தது உங்களோட மாவட்டம் ஸ்பெசிஃபிக்காக யாரும் கேட்கல, சப்போஸ் கேட்டால் மாவட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மாநிலத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பேசிக் இன்டர்வியூக்கு இதெல்லாம் தேவை, ஓகேங்களா? அடுத்தது நபார்டு, நபார்டை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு போயிடணும். சடனாக கேட்டுருவாங்க நபார்டோட எக்ஸ்பான்ஷன் சொல்லு அப்படின்னு கேட்டுவாங்க. தமிழில் சொல்கிறத விட நபார்டுக்கு இங்கிலீஷில் சொல்கிறதே பெட்டர், ஓகேங்களா? அப்போது நபார்டை பற்றி தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆர்பிஐ, ஓகேங்களா? ஆர்பிஐ பற்றி தெளிவாக பார்க்கணும், ஓகேங்களா? ஆர்பிஐ பார்க்கும்போது பண வீக்கம், பணவாட்டம் எல்லாமே பார்க்கணும். ஆர்பிஐ எப்படி ஓப்பன் பண்ணாங்கன்றது எல்லாமே பார்க்கணும். ஆர்பிஐ, நபார்டு கண்டிப்பாக பார்க்கணும். அடுத்தது டைப்ஸ் ஆஃப் கோஆபரேட்டிவ், கூட்டுறவோட வகைகள், கடன் சங்கம், கடன் சார்பற்ற சங்கங்கள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கு, ஓகேங்களா? கடன் சங்கம், கடன் சார்பற்ற சங்கங்கள் அதெல்லாம் இருக்கு. அப்போ எந்தெந்த வகையான கூட்டுறவுலாம் இருக்குன்றத பார்த்துட்டு போயிடுங்க. இப்போ நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களா, அதிலே பண்ணி பார்த்துருப்பீங்க. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், நகர கூட்டுறவு வங்கி, அதுக்கப்புறம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி, அதுக்கப்புறம் மலைவாழ் பெரும்பலநோக்கு ஆதிவாசிகள் சங்கம், அதுக்கப்புறம் விற்பனை இணையம், விற்பனை சங்கம், இந்த மாதிரி நிறைய நீங்க பார்த்துருப்பீங்களே, அதெல்லாமே பார்த்துருப்பீங்க. அது என்னன்றதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது ரெப்போ ரேட் கண்டிப்பாக பார்க்கணும். ரெப்போ ரேட்னா என்ன, ரெப்போ ரேட். அடுத்தது ரிவர்ஸ் ரெப்போ ரேட். இதெல்லாம் இல்லாம பேங்க் ரேட், பேங்க் ரேட்னு ஒன்று இருக்கு, ஓகேங்களா? Repo rate, reverse repo rate, bank rate, ஓகேங்களா? இதெல்லாமே என்னன்றதை தெளிவாக நெட்ல போட்டு சர்ச் பண்ணி பாருங்க. இல்லை உங்களுக்கு ஒவ்வொரு டாபிக்குமே தனித்தனியாக வேணும்னா கூட நான் வீடியோ போகிறேன், கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அடுத்தது பிடிஎஸ், பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம், ஓகேங்களா? பிடிஎஸ்னா என்ன அப்படின்னு கேட்பாங்க, ஓகேங்களா? பொது விநியோக திட்டம். இதெல்லாம் கொஷினா எப்படி வேணா ரைஸ் ஆகும், ஓகேங்களா? இப்போ வந்து பொதுமக்களுக்கு எந்த மாதிரி சேவையை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா பிடிஎஸ் பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லலாம், ஓகேங்களா? அடுத்தது சப்ஜெக்ட் காலேஜ், காலேஜில் நீங்கள் என்ன படிச்சீங்களோ, ஓகேங்களா? காலேஜில் என்ன படிச்சீங்களோ அதை பற்றின ஃபுல் நாலேஜ் உங்களுக்கு இருக்கணும். பிகாம்னா கண்டிப்பாக அக்கௌண்ட்ஸு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? காமர்ஸ்னா தெரிஞ்சிருக்கணும். அந்த இன்டர்வியூ பேனலில் உட்காந்துட்டு இருக்கவங்க உங்கள் சப்ஜெக்ட் நாலேஜ் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கொஷின் ரைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா?
ஃபிசிக்ஸ் படித்தவங்களாம் ஃபிசிக்ஸ்லேருந்தே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொஷின்லாம் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? அப்போது சப்ஜெக்ட் நாலேஜ் காலேஜ் வைஸ் இருக்கணும் கண்டிப்பாக, ஓகேங்களா? மேக்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஃபார்முலாலாம் பார்த்துக்கணும். அதுவும் A plus B whole cube ஃபார்முலாலாம் அதுவும் ரொம்ப கஷ்டமான ஃபார்முலாலாம் கேட்டுருவாங்க. அடுத்தது கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட், நம்ம கோஆப்ரேட்டிவ் சப்ஜெக்ட் கண்டிப்பாக படிக்கணும். மேலாண்மை கண்டிப்பாக படிக்கணும். கருத்தியல், சட்டம் இதெல்லாம் தெளிவாக படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? நான் கிரெடிட்ஸும் தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்தது கரண்ட் ஈவெண்ட்ஸ், கண்டிப்பாக கரண்ட் ஈவெண்ட்ஸ் இன்னிலேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிருங்க, ஓகேங்களா? இன்னிலேருந்தே ஏதாவது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ் சேனலோ இல்லை யாருன்னா கரண்ட் அஃபேர்ஸ் போடுவாங்க, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம், ஓகேங்களா? கரண்ட் ஈவெண்ட்ஸு தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சடனாக உங்களுக்கு நியூஸ் பேப்பர் படிச்சிங்களா, இன்றைக்கான நியூஸ் சொல்லுங்கள் அப்படின்வாங்க, இன்றைக்கான முக்கியமான தினம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க, ஓகேங்களா? நான் இன்டர்வியூ போனப்போ நவம்பர் பதினஞ்சு இன்னைக்கு என்ன இம்பார்ட்டண்டான டேன்னு கேட்டாங்க, ஓகேங்களா? அப்போது பழங்குடியினர் பெருமை தினம், ஓகேங்களா? நவம்பர் பதினஞ்சு பழங்குடியினர் பெருமை தினம். அதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா அது ஒரு டே இல்லை. அப்போது நவம்பர் இருபத்தாறு போறீங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தாறுன்றத தெளிவாக பார்த்துட்டு போங்க. ஏன்னா அது வந்து தேசிய பால் தினம், ஓகேங்களா? யாரோட பிறந்த நாள்? வர்கீஸ் குரியன் அவரோட பிறந்த நாள், ஓகேங்களா? தேசிய பால் தினம், ஓகேங்களா? நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் வர்கீஸ் குரியனோட பிறந்த நாள் தான் நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸை தேசிய பால் தினமாக கொண்டாடுறோம், ஓகேங்களா? Milk man of India. அப்போ வர்கீஸ் குரியனை பற்றி தெளிவாக பார்த்துட்டு போயிடணும், ஓகேங்களா? அடுத்தது டிஜிட்டல் வேர்ல்டு. இப்போ டிஜிட்டலைஸ் ஆயிடுச்சு. எந்த வகையில் தொழில்நுட்பம் வந்து கூட்டுறவுல இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம சொல்லணும், ஓகேங்களா? என்னென்ன சொல்லலாம்? கூட்டுறவுல நெஃப்ட்டு, ஆர்டிஜிஎஸ் இதெல்லாம் சொல்லணும். நெஃப்ட்டு, ஆர்டிஜிஎஸ், கூட்டுறவு வங்கி புக்கில் படிச்சிருப்பீங்களே அதெல்லாம் சொல்லணும், ஓகேங்களா? அடுத்தது ஆப் இருக்குது, இதெல்லாமே டிஜிட்டலாக இருக்குல்ல. அப்போது டிஜிட்டலாக நம்ம கூட்டுறவுல எந்த மாதிரிலாம் யூஸ் ஆகுது அப்படின்றத பேசிக்காக பார்த்துக்கோங்க. அடுத்தது கோஆப்ரேட்டிவ் ஸ்கீம்ஸ். கோஆப்ரேட்டிவ் ஸ்கீம்ஸ் வந்து தெளிவாக பார்த்துக்கணும், ஓகேங்களா? நிறைய ஸ்கீம் இருக்குது, இது வேணால் நான் ஒரு தனி வீடியோ போடுறேன், ஓகேங்களா? என்னென்ன ஸ்கீம்ன்ற ஸ்கீம் பேர் மட்டும் நான் சொல்கிறேன். வேர்கள், விழுதுகள், சிறகுகள், அதுக்கப்புறமேட்டுக்கா பிங்க் ஆட்டோன்னு ஒன்று இருக்குது, அதுக்கப்புறமேட்டுக்கா உறுப்பினர் ஆதரவு திட்டம்னு இருக்குது. வேணா நோட் பண்ணி வச்சுட்டு நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்க, ஓகேங்களா? பிங்க் ஆட்டோ, உறுப்பினர் ஆதரவு திட்டம், அதுக்கப்புறமேட்டுக்கா அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் சாம்பியன் ஸ்கீம் இருக்குது, அதுக்கப்புறமேட்டுக்கா NEEDS new entrepreneur cum enterprise development scheme, ஓகேங்களா? இதெல்லாமே கூட்டுறவு மத்திய கூட்டுறவு வங்கி மூலியமா கொடுக்குற ஸ்கீம், ஓகேங்களா? இதெல்லாம் நம்ம தெளிவாக திட்டங்கள் பார்த்துட்டு போயிடணும். கோஆப்ரேட்டிவ் ரிலேட்டடாக என்னென்ன திட்டங்கள் பார்த்துட்டு போகணும். இப்போ வேர்கள்னு சொன்னால வேர்கள் வந்து கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு இன்சூரன்ஸ் மாதிரி கொடுக்குறது. விழுதுகள்னு ஒரு ஸ்கீம் சொன்னல, அது வந்து கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு கொடுக்குற ஒரு அது என்ன சொல்லுவாங்க, என்ன சொன்னல இன்சூரன்ஸ் மாதிரி விருதுகள், ஓகேங்களா? சிறகுகள்ன்றது டிரான்ஸ்ஜெண்டர். அப்போ கேட்கலாம், கூட்டுறவு வந்து திருநங்கைக்கெல்லாம் எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லணும், ஓகேங்களா? அப்படி கேட்டாங்க சப்போஸ் திருநங்கைக்கெல்லாம் கூட்டுறவு எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும் நம்ம? ஸ்கீம் ஒன்று இருக்குது சார். என்ன ஸ்கீமு? சிறகுகள் ஸ்கீம் இருக்குது. அந்த சிறகுகள் ஸ்கீம் மூலயமா மா இது டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் கம்மி ரேட்டில் இன்ட்ரெஸ்ட்டில் அஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் கடன் வாங்கிக்கலாம். நான் அந்த ஸ்கீம்ஸ்க்கு வேணால் தனி ஒரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? சும்மா ஓவராலாக சொல்லிடுறேன். இப்போவே நிறைய ஸ்கீம் நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? அப்புறம் அது இல்லாமல் எஜுகேஷன் ரிலேட்டடாகவும் ஸ்கீம்ஸ் பார்த்துட்டு போயிடுங்க, ஓகேங்களா? காமனாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கா தமிழ் மகள் ஸ்கீம், இப்போ மகளிர் உரிமை தொகை போடுறாங்களே, அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை ஆர்டி ரெக்கரிங் டெபாசிட்டாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் போட்டு வருஷத்தோட இறுதியில் ஒரு வட்டியோட ஒரு நல்ல தொகையை வாங்கிக்கலாம். அதெல்லாம் இது தமிழ் மகள் திட்டம், ஓகேங்களா? தமிழ் மகள் ஸ்கீம். இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் கோஆப்ரேட்டிவ்க்கு இருக்குது, ஓகேங்களா? அதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்தது கோஆப்ரேட்டிவோட ஸ்ட்ரக்சர், இது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? கோஆப்ரேட்டிவோட ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா கூட்டுறவோட ஸ்ட்ரக்சரை சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கூட்டுறவுத்துறை அமைச்சர், இப்போ அதாவது யார் பேருனா சொல்றீங்க அப்படின்னா மாண்புமிகு அரசியல் பதவியில் இருக்காங்க அப்படின்னா மாண்புமிகுன்னு சொல்லணும், ஓகேங்களா? மாண்புமிகு திரு கே பெரிய கருப்பன் கூட்டுறவுத்துறை அமைச்சர், அதுக்கப்புறமேட்டுக்கா கூட்டுறவுத்துறை செயலாளர், அதுக்கப்புறமேட்டுக்கா கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், அதுக்கப்புறமேட்டுக்கா கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர், அதுக்கப்புறமேட்டுக்கா இணை பதிவாளர், அதுக்கப்புறமேட்டுக்கா துணை பதிவாளர், அதுக்கப்புறம் சார் பதிவாளர். இதுதான் கூட்டுறவோட ஸ்ட்ரக்சர். அதுக்கப்புறம் முதுநிலை ஆய்வாளர், இளநிலை உதவி ஆய்வாளர், இந்த மாதிரிலாம் ஸ்ட்ரக்சர் வரும், ஓகேங்களா? அப்போ கூட்டுறவு ஸ்ட்ரக்சர் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது கூட்டுறவு ஸ்கீம்ஸ் சொன்னல, கோஆப்ரேட்டிவ் ஸ்கீம் ரெண்டு வாட்டி எழுதினேன், ஓகே, ஓகேங்களா? ஸ்கீம்ஸ் பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒய் கோஆப்ரேட்டிவ், இந்த கொஷின் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம். உங்ககிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதுக்கு கோஆப்ரேட்டிவ் வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க, ஓகேங்களா? எதுக்கு கோஆப்ரேட்டிவ் வரீங்கன்னு ஒரு கொஷின் கேட்குறாங்க. அப்போ அந்த கொஷினுக்கு அவங்கள திருப்திப்படுத்துகிற வகையில் உங்களோட ஆன்சர் இருக்கணும், ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆன்சரை ரெடி பண்ணிக்கோங்க. ஒய் கோஆப்ரேட்டிவ், நீங்கள் ஏன் கோஆப்ரேட்டிவ் வரீங்கன்னு கேட்கும்போது அவங்கள ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி நம்ம ஆன்சர் சொல்லணும். எனக்கு சம்பளம் வரும், அதிக சம்பளம் வரும், ஜாப் செக்யூரிட்டி, இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, ஓகேங்களா? ஜாப் செக்யூரிட்டி சொல்லிக்கலாம், ஒய் கோ ஒய் கோஆப்ரேட்டிவ்ல ஜாப் செக்யூரிட்டி சொல்லிக்கலாம். பட் ஆனால் சம்பளம் அதிகமாக வரும், பணி நிரந்தரம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்போது இதை விட சம்பளம் அதிகமாக வர கம்பெனி இல்லை வேற ஒரு நிறுவனம் கிடைச்சா நீங்கள் போயிடுவீங்களான்னு ஒரு விஷயம் வரும். அப்போது ஒய் கோஆப்ரேட்டிவ், ஏன் கோஆப்ரேட்டிவ் சூஸ் பண்ணீங்கன்னும் போது நீங்கள் அதுக்கு அவங்கள திருப்திப்படுத்துகிற வகையில் ஒரு ஆன்சர் பண்ணணும். அடுத்தது ஆர்பிஐயோட லாக்கர் ரூல்ஸ் ஓகேங்களா? ஆர்பிஐ வந்து லாக்கருக்கான ரூல்ஸை வந்து திருத்தி அமைச்சிருக்காங்க ஓகேங்களா? அதை நெட்டில் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஓகேங்களா? ஆர்பிஐ லாக்கர் ரூல்ஸ் என்னென்ன அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். மூணு வருஷம் வாடகை கட்டல அப்படின்னா அந்த சேஃப்டி லாக்கர் பாதுகாப்பு பெட்டக வசதி நம்ம பார்த்துருக்கோம்ல, அப்போது அந்த பாதுகாப்பு பெட்டக வசதி பற்றி ஆர்பிஐ வந்து என்னென்னலாம் ரீஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றது நெட்டில் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. தனித்தனி வீடியோ போடுறது இருந்தாலும் போடுறேன். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்களோ அதை பொறுத்து தான் நான் வீடியோ எதுக்கு போடணும் அப்படின்றத பார்க்கலாம் ஓகேங்களா? அடுத்தது வேற இம்பார்ட்டண்ட்டு இந்த சைடில் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஆ இன்னொரு முக்கியமான விஷயம் பேங்க்குன்னு பார்க்கும்போது சொன்னல சிபிஎஸ் ஓகேங்களா? இது என்னன்னு கேட்பாங்க ஓகேங்களா? சிபிஎஸ் அப்படின்னா கோர் பேங்கிங் சொல்யூஷன். அதாவது இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு வங்கி, அந்த வங்கியோட எல்லா கிளைகளையும் ஒரே நெட்வொர்க்கில் இணைக்கிற சிஸ்டம் தான் கோர் பேங்கிங் சிஸ்டம் சொல்லலாம், சொல்யூஷன் சொல்லலாம் ஓகேங்களா? மைய வங்கியியல் தீர்வு முறைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல ஓகேங்களா? அப்போ கோர் பேங்கிங் சொல்யூஷன் சொன்னல, எல்லா ஒரு வங்கியின் அனைத்து கிளைகளையும் ஒரே நெட்வொர்க்கில் இணைக்கிறது. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா உங்களுக்கு திருவண்ணாமலையில ஒரு பேங்க் ஒரு பேங்க்ல உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கு அப்படின்னா நீங்க சென்னையில இருந்து கூட அதே பேங்க் பிரான்ச்ல நீங்க வந்து காசு போட்டுக்கலாம், எடுத்துக்கலாம், உங்களோட டேட்டாஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு பேர் தான் சிபிஎஸ் கோர் பேங்கிங் சொல்யூஷன் ஓகேங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, பார்த்துக்கோங்க. அடுத்தது சர்வதேச கூட்டுறவு ஆண்டு ஓகே. அடுத்தது கூட்டுறவு ஆண்டு, சர்வதேச கூட்டுறவு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடத்துனாங்க. அதோட கருப்பொருள் என்னன்றதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது அதுக்கப்புறமேட்டுக்கா சர்வதேச கூட்டுறவு ஆண்டு ஓகேங்களா? அதுக்கப்புறம் சர்வதேச கூட்டுறவு நாள் எப்போ வந்துச்சு அதையும் பார்த்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கூட்டுறவு வார விழா நடக்கும்ல, இப்போ எழுபத்தி ரெண்டாவது கூட்டுறவு வார விழா நடந்திருக்கு. நவம்பர் பதினாலு டு இருபது வரைக்கும் நடக்கும் ஓகேங்களா? அப்போ எழுபத்தி ரெண்டாவது கூட்டுறவு வார விழா நடக்கும். அந்த வார விழாவோட தீம்ஸ் என்னன்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் அந்த கூட்டுறவு ஆண்டு சொன்னல, சர்வதேச கூட்டுறவு நாள் சொன்னல, இன்டர்நேஷ்னல் கோஆபரேட்டிவ் டே, அதுக்கு என்ன கருப்பொருள் அப்படின்னா cooperatives build a better world ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் இதோட கருப்பொருள் இருக்கும், அதை நீங்கள் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க ஓகேங்களா? அடுத்தது எந்தெந்த நிறுவனம் இப்போ பேக்ஸ் எந்த மாதிரி லோன் தருது, சிசிபி எந்த மாதிரி லோன் தருது, அர்பன் பேங்க் எந்த மாதிரி லோன் தருது, அப்போ லோன் வகையை பார்த்துக்கணும். அடுத்தது கேசிசி கம்பல்சரி பார்க்கணும் ஓகேங்களா? கேசிசி கிசான் கிரெடிட் கார்டு இது எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, எந்த குழு பரிந்துரையின் பேரில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்றத நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி பற்றி கம்பல்சரி பார்க்கணும். இப்போ கூட ஜிஎஸ்டியில் சீர்திருத்தம் கொண்டு வந்தாங்க, ஓகேங்களா? ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? அப்போது ஜிஎஸ்டி பற்றி கம்பல்சரி பார்த்துட்டு போகணும். அடுத்தது கூட்டுறவு கீதம், ஓகேங்களா? அது ரீசெண்டாக தான் பெரிய கருப்பன், மாண்புமிகு கே பெரிய கருப்பன் கூட்டுறவுத்துறை அமைச்சர் வந்து வெளியிட்டிருப்பாரு. இந்த கூட்டுறவு கீதம் அது எழுதுறது யாரு, யார் இசையமைச்சா, பாடலா பாடல் தேர்வு குழு யாரு அப்படின்றதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு பத்திரிகை தெரியும், கூட்டுறவு கூட்டுறவு முரசு, ஜேர்னல் ஆஃப் கோஆபரேட்டிவ், அதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும், ஓகேங்களா? கூட்டுறவு பத்திரிகை என்னென்ன இருக்குன்றதை பார்த்து வச்சுக்கணும். நான் ஓவராலாக தான் ஒரு ஓவராலாக சொல்கிறேன், ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு யூனிவர்சிட்டி ஒன்று கட்டுறாங்க, ஓகேங்களா? கூட்டுறவு யூனிவர்சிட்டி கட்டுறாங்க, குஜராத்தில் கட்டுறாங்க, ஓகேங்களா? அதுக்கு பேர் என்னன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. எப்போ கட்டினாங்க, யாரை ஓப்பன் பண்ணாங்கன்றதை பார்த்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அடுத்தது கூட்டுறவு சார்ந்த ஆப்ஸ் செயலி, ஓகேங்களா? கூட்டுறவு சார்ந்த ஆப்ஸ் செயலி என்னென்ன செயலி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உழவன், அதுக்கப்புறமேட்டுக்கா கோஆப் மார்ட், ஓகேங்களா? கோஆப் மார்ட் இது எல்லாமே பிளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ஓகேங்களா? இது ரெண்டும் மெயினான ரெண்டு ஆப்பு. அதுக்கப்புறமேட்டுக்கா கூட்டுறவு பால், என்னென்ன பால் இருக்குது? இப்போ குஜராத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமுல், ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆவின், கர்நாடகா எடுத்துக்கிட்டீங்க கூட்டுறவு பால் எடுத்துக்கிட்டீங்கன்னா நந்தினி. இதெல்லாமே இன்டர்வியூ ரொம்ப யூஸ் ஆகும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமேட்டுக்கா கேரளாவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட்டுறவு பால் வந்து மில்மா, ஓகேங்களா? ஆந்திராவுக்கும் தெலுங்கானாவுக்கும் சேர்த்து வந்து விஜயா தான் கூட்டுறவோட பால் பேர், ஓகேங்களா? மேஜராக இதுதான் எனக்கு தெரிஞ்சு பசங்க ஒரு இதுவாக கேட்டது. ஓவராலாக உங்களுக்கு சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஒரு ஓவரால் லுக் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். தனித்தனியாக வீடியோ வேணும்னா கம்பல்சரி க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களை மாதிரி இன்டர்வியூ யார் யார் போகிறாங்களோ எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? அவங்களும் பார்த்து, ஏன்னா ஒன் is two ரேஷியோவில் எடுக்கிறாங்க, ஓகேங்களா? வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் தான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ யாரையும் காம்படிஷனெல்லாம் நினைக்காதவங்க நினைக்காதீங்க. நீங்கள் படித்து நீங்கள் நல்லா ஆன்சர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வேலை, ஓகேங்களா? நம்மளோட உழைப்பு நமக்கு தான் இருக்கும். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் ஷேர் பண்ணிவிடுங்க. இதுதான் இம்பார்ட்டண்ட்டாக நான் நான் பார்த்த வகையில் இருந்தது. இதை தாண்டி வேறு எதனா உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பார்க்குற மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? வேறு ஏதாவது வேணும் இல்லை தனித்தனியாகவே எனக்கு வீடியோ போடுங்க அப்படின்னா கூட நான் ஒரு சின்ன சின்ன ஷார்ட்டாவோ ஷார்ட்ஸாவோ இல்லை ஃபுல் லென்த் வீடியோவோ கூட நான் போடுறேன், ஓகேங்களா? Thank you friends.